இப்போ Udhayanidhi stalin அவர்கள் கூட மதவாத அரசியலை விரட்டி அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் தைரியமான ஆம்பளை தானே, சனாதனத்தை ஒழிப்போன்னாருல, இப்ப பேச வேண்டியது தானே? ஏன் அமைதியா சைலண்ட் மோட்ல இருக்காரு? உளுந்த அடி அப்படி. சனாதனத்தை ஒழிப்போன்னா இந்தியா ஃபுல்லா எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி அடிச்சாங்க. அப்போ இப்ப எப்படி இருக்காரு? அமைதியா. இப்ப என்ன பேசுறது இல்ல. அதனால ஒரு இது மட்டும் ட்வீட் போடுறாரு, மதவாத அரசியல். எது மதவாத அரசியல்? திமுக பண்றதுதான் மதவாத அரசியல், இந்துக்களுக்கு எதிரான மதவாத அரசியல். இந்துக்களை எவ்வளவு வேணா கேவலப்படுத்தலாம், எனக்கு இஸ்லாமியர்களோட ஓட்டு வேணும், கிறிஸ்தவர்களோட ஓட்டு வேணும், அதனால இந்துக்களை எப்படி வேணா கேவலப்படுத்தலாம். அதாவது இவங்களோட மதவாதம் அப்படிங்கிறதுக்கு ஐடியாலஜி என்னன்னா, நான் மலை மேல ஏறி போய் கெடா வெட்டுவேன்றான் பாரு, அவன் மதவாதி கிடையாது. மலை மேல போய் கறி பிரியாணி தின்னா பாரு, அவன் மதவாதி கிடையாது. அங்க அவங்க எம்பி ஒருத்தரே வந்து நின்னுகிட்டு ஆமா இந்த thiruparankundram மலையும் வக்ஃபுல தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க பாருங்க, அவங்க எல்லாம் மதவாதி கிடையாது. ஐயோ நாங்க மலை மேல ஏறி போய் விளக்கேத்துறோம்யா, அதுவும் தர்காவோட தள்ளி தான் இருக்கு, தர்காவுக்கு எதுவும் தொந்தரவு கொடுக்காம நாங்க விளக்கேத்திட்டு வரோம்னு சொல்றோம் பாரு இந்துக்கள், நாங்க மதவாதி. அப்ப பாத்துட்டு இருக்க மக்களுக்கு தெரியும்ல மதவாதி யாரு, யார் வந்து இங்க மதவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கா, எப்படி இந்துக்களுக்கு எதிரான ஒரு விரோத ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு, எப்படி இந்துக்களை வந்து கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்கன்றத மக்கள் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க.